அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, முதல்ல எல்லாருக்கும் வந்து நான் சாரி சொல்லிக்கிறேன். அனைவரும் வந்து என்னை மன்னிச்சிடுங்க. ஸோ எதுக்காக சாரி சொல்கிறேன் அப்படின்றதையும் வந்து நான் தெளிவுபடுத்திடுறேன். ஸோ எதுக்கு சாரி சொல்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹெல்த் அண்ட் ஹைஜீன் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் சயின்ஸ்லேருந்து. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓல்டு சிலபஸ் வைஸாக வந்து நான் வந்து போட்டுட்டேங்க. ஓகேங்களா? ஸோ ஓல்டு சிலபஸ் வைஸாக வந்து நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ சிலபஸ் வந்து நான் வந்து பார்த்துட்டேன். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வந்து இப்போது பார்த்துட்டேன். ஃபஸ்ட் யூனிட் வந்து கரெக்டாக தான் மெயின்டைன் ஆகிருக்கு. செகண்ட் யூனிட் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க போல். நான் வந்து கமெண்ட் வந்து முழுசாக பார்க்காம விட்டுருக்கேன். நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ இப்போது நியூ சிலபஸ்லேருந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நான் போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா health and hygiene. Health and ஹைஜீனை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு ஜென்ரல் நாலேஜில் சயின்ஸு பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இருக்குங்க. ஜென்ரல் சயின்ஸில் ஹெல்த் அண்ட் ஹைஜீன் இருக்கும். ஓகேங்களா? So main concepts of Tamil sorry science, evaluation, nutrition and health and hygienes and human disease, environment and ecology அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், சயின்ஸில் இந்த டாபிக்லாம் வந்து நம்ம பார்க்கணும். அதில் ஒரு டாபிக் தான் ஹெல்த் அண்ட் ஹைஜீன். ஓகேங்களா? அப்போ நான் போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ள வீடியோ தான். அது வந்து எந்த வகையிலும் வந்து பயனில்லாமல் போக போகிறது இல்லை. ஸோ நம்மளுக்கு கிடைச்சா ஒரு மார்க் கிடைக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். கேட்டிருந்தாங்கன்னா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து அப்போ ஜிகேல போடப்பட்ட வீடியோ தான். அதை நான் வந்து இது பண்ணிட்டேன். ஆனால் அந்த வீடியோ நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ ஏன் தமிழ்ல இந்த திருக்குறள் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஸோ முதல்ல அதை நான் சொல்லிடுறேன். ஸோ தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவோடு அப்படின்னா, ஸோ ஓகே, நான் இப்போ சிலபஸ் வந்து இதுவாக இருக்குது அப்படின்றத முதல்ல ஒரு நண்பர் வந்து பொறுமையாக போட்டிருந்தாரு. ஓகே, புரியுது. அதை நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிட்டேன். தலை ஓகே தலை, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இது பண்ணி தலைன்னு போட்டுட்டேன். ஆனால் இன்னொரு நண்பர் வந்து யூடியூப் வருமானத்துக்காக போடாதீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். ஏன் அந்தளவுக்கு ஆர்ஸாக வந்து பண்ணணும்னு தெரியல. இதே வந்து தமிழும் ஜிகேவும் வந்து நம்ம சிலபஸ் வைஸாக போயிட்டுருக்கோம். தமிழ் டென்த்து புக்கு அப்படியே பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜிகே சிலபஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சிந்து சமவெளி நாகரிகம், புத்தா அண்டு ஜெயினிசம் பார்த்துருப்போம். வைணம் சைனம் சாரி பௌத்தமும் சமணமும் பார்த்துருப்போம். அப்புறம் குப்தாஸ் பார்த்துருப்போம், டெல்லி சுல்தான்ஸ் பார்த்துருப்போம். இப்போ அடுத்து நம்ம விஜயநகரா பார்க்க போகிறோம். முகலியாஸ், மராத்திய மராத்தியர்கள்லாம் இப்போ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டியா சோலாஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கும் பாருங்க, ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாட்டில் பாண்டியா சோலாஸ் வந்து கவர் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் சிலபஸ் வைஸாக வரப்போ வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அப்போல்லாம் யூடியூப் வருமானத்துக்காக போடுறாங்களா அப்படின்றது வந்து யோசிக்கலை. அடுத்து தமிழும் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அப்பயும் யூடியூப் வருமானத்துக்காக போடுறாங்க, நம்ம பார்க்காம விட்டுருவோம் அப்படின்றத பற்றி யோசிக்கலை. ஸோ இது வந்து என்ன ஒரு மனநிலை அப்படின்றது எனக்கு புரியல. ஸோ யூடியூப் வருமானத்துக்கு போடுறாங்க அப்படின்றது ஓகே தாங்க. நான் அதுக்கு முன்னால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஒரே ஆளே டைப் பண்ணணும், அதை கரெக்ஷன் பார்க்கணும், அதை வீடியோ பண்ணணும், அதை அப்லோட் பண்ணணும். அதுக்கு பின்னால் நிறைய உழைப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் சுட்டி காட்டுறது ஓகே தான், சுட்டி காட்டுங்க, நான் தவறு வேணான்னு சொல்லலை. ஓகே, ஆனால் நீங்கள் இதுமாரி பண்ணுறீங்க சார், இதை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுங்க. ஆனால் வார்த்தைகளை வந்து கொஞ்சம் பொறுமையாக பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து அரசு ஊழியர் ஆக போகிறீங்க, எல்லாருமே ஒரு டீச்சராகவோ இல்லை ஏதோ ஒரு அரசு வேலைக்கு போக போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போக்கை வந்து கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஏன்னா அந்த நம்ம போகக்கூடிய இடங்கள்ல வந்து எல்லாருக்கிட்டையும் நம்ம அதே போல் போக்கை கடைபிடிக்க முடியாது. அது நம்மளுக்கு வந்து நிறைய எதிர்வினைகளை வந்து உருவாக்கும். வாழ்க்கையிலும் சரி, எல்லாரிடமும் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறத, டப்பு டப்புன்னு பேசுறத, அந்த மாதிரி விஷயங்களை வந்து குறைச்சிக்கோங்க. நீங்கள் சுட்டி காட்டுறத கூட பொறுமையாக சுட்டி காட்டுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அது வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு குணம். ஓகேங்களா? நான் தவறாக சொல்லலை, அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ எஜுகேஷன் மெத்தாலிட்டியை பொறுத்தவரையிலும் அந்த மனநிலை வந்து ரொம்ப நம்ம வந்து இன்னும் பள்ளி சார்ந்த சூழ்நிலையில் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ மாணவர்கள்கிட்ட வந்து நம்ம அணுக போகிறோம். ஸோ அப்போ மாணவர்கள்கிட்ட ரொம்ப பொறுமையாக வந்து நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தணும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இன்னும் பொறுமையாக நம்ம வார்த்தைகளை பயன்படுத்த வச்சுட்டு இருக்கணும். பொறுமையாக வந்து நம்ம டீல் பண்ணணும். நம்ம வந்து டப்புன்னு நம்ம மனசில் படுறத பேசுகிறோம், நம்ம வார்த்தையை நம்ம டக்குன்னு கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறக்கூடாதுங்க, பேசிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ யூடியூப் வருமானத்துக்காக நான் போடுறேன் அப்படின்னா என்கிட்ட நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட பிடிஎஃப்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இருக்கேன். யார்கிட்டையும் அவங்க அவங்களே என்கிட்ட வந்து பைசா அனுப்புறேன்னாங்க. சார் எவ்வளோ பைசான்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன், இந்த மெட்டீரியல் இதெல்லாம் இந்த மெட்டீரியல் எனக்கு அனுப்பியிருக்கீங்க. நான் எனக்கு பைசாலாம் வேணாங்க, நீங்கள் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்கேன். என்னை கேட்டவங்க நிறைய பேருக்கு நான் சென்ட் பண்ணியிருக்கேன், தெரியும். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீங்க. ஓகே, நம்ம வந்து போயிருக்கு போ போகிறது தவறான பாதையாக இருக்குது சார், கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், இது வந்து ஜிகேல வரக்கூடிய டாபிக் வந்து நீங்கள் சைக்காலஜின்னு போட்டுக்கிறீங்க, ஓகே இது ஓல்டு சிலபஸில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முதல்ல ஒரு நபர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் அவருக்கு ரிப்ளைவும் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாரி வந்து இது பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து சுட்டி காட்ட பாருங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கும் நீங்கள் வேலை செய்ய போகிற சூழ்நிலைகளுக்கும் ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிற இடமா இருந்தாலும் சரி, எல்லா இடமா இருந்தாலும் சரிங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனநிலை, அமைதியான வழியில் வந்து சுட்டி காட்டுறது, அடுத்தவங்களோட இது வந்து காயப்படுத்தாமல் வந்து நம்ம எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் யோசிங்க. ஓகேங்களா? ஸோ நான் தயவுசெய்து யூடியூப் வருமானத்துக்காக வந்து இஷ்டத்துக்கு போடாத அப்படின்றத மாதிரி சொல்லாதீங்க. நான் ஜிகேவும் வந்து சரி, தமிழும் வந்து சரி, அதை நான் வந்து போட்டுட்டு வரப்போ வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த வார்த்தைகள் வரல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்காக நான் நிறுத்த போகிறது இல்லை, இதுக்காக நான் கண்டிப்பாக நிறுத்த மாட்டேன். கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவேன். நியூ சிலபஸ்லேருந்து கண்டினியூ பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி நியூ சிலபஸ்லேருந்து கண்டிப்பாக வந்து கண்டினியூ பண்ணுவேன், விட்டுற மாட்டேன். ஆனால் இதை மட்டும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாற்றிக்க பாருங்கள். இதை நான் எல்லாருக்கும் சொல்லலை, எல்லாரையும் சொல்லலை. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வார்த்தைகளை வந்து டக்குன்னு எமோஷன் ஆகி டக்குன்னு பேசுறாதீங்க, டக்குன்னு இது பண்ணுறாதீங்க. அது வந்து மற்றவங்களுக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தலாம், இது ஏற்படுத்தலாம். அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வைஸ் உள்ள உங்களுக்கு வந்து நான் வந்து செகண்ட் யூனிட்டே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து முடிஞ்சதாகவே இருக்கட்டும். செகண்ட் யூனிட் வந்து உங்களுக்கு வந்து நான் யூனிட் வைஸாக வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்து வீடியோஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் நான் ஒரு டைம் எல்லாருக்கும் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஸோ சில பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருக்கீங்க போல், அதை நான் வந்து பார்க்க முடியல. ஏன்னா நானும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு மற்ற நேரங்களில் தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ்லாம் நான் வந்து போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கொரோனா நாட்களில் வந்து நியூ சிலபஸ் வைஸாக தான் போக போகுது. அதனால் யாரும் வரி பண்ணிக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க சார். So thank you guys. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்தத்தான் வந்துட்டோம். நம்ம அப்படியே ஒரு கொஸ்டினையும் பார்த்துட்டு போவோம். அப்படி எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த திருக்குறளுக்கான அணி என்ன அணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? வந்தத்தான் வந்தோம், ஒரு மார்க்குக்கு என்ன பயனுள்ளதாக வந்து பார்த்துட்டு போவோம். தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளுக்கான அந்த அணி எந்த அணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு போங்க. இது வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? அதனால் இதுக்கான அணி எந்த அணி வரும் அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்காக நான் வந்து வீடியோஸ்லாம் போடுறதை நிறுத்த மாட்டேன், பயப்படாதீங்க. நான் வந்து நிறைய பேர் வந்து பைசா கேட் மறுபடியும் நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன், பைசா நிறைய பேர் கொடுக்குறேன்னு சொல்லி நான் வந்து யூடியூப்ல அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி, என்னோட நான் போடுற அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து அதை தவிர்த்துடுவேன். ஓகேங்களா? ஏன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரப்போ வந்து நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு அப்படிப்பட்ட வார்த்தைகள் வாங்கணும். அதனால் இதுக்கப்புறம் வந்து நான் அந்த மெட்டீரியல்லாம் ஷேர் பண்ணுறாப்புல இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து நான் பண்ணுற போல தான் இருக்கும். எனக்கு நிறைய யூடியூப்ல வந்து எனக்கு நிறைய இது கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? ஸோ நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் என் வீடியோ பார்க்குறா போல் நான் பைசா கட்டிட்டு அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்கள மட்டும் பார்க்க வைக்கிற போல் நான் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் நான் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்தோம். ஃபீ இப்போ கூட மற்ற போட்ட டெஸ்ட் எல்லாமே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கேன். கன்வெர்ட் ஆனோடனே எல்லாருக்குமே போட்டுடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் வந்து இருந்தேன். ஓகேங்களா? சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கண்டிப்பாக வந்து நியூ சிலபஸ் வைஸாக போயிடுறேன். ஓகே, நடந்து நடந்தே போச்சு. ஓகே, நானும் சாரி கேட்டிருக்கேன். ஓகே, சாரி கேஸ். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயம், அந்த ஹெல்த் அண்ட் ஹைஜீன் வீடியோ நான் திருப்பி போடுவேன். எங்கே போடுவேன்? ஜிகேல வந்து மறுபடியும் போடுவேன். அதை நான் விட்டுறவே மாட்டேன். மறுபடியும் அந்த ஹெல்த் அண்ட் ஹைஜீன் வீடியோ அதில் இருக்கிற கரெக்ஷன், ரெண்டு கரெக்ஷன், அந்த கரெக்ஷனை போட்டுட்டு மறுபடியும் நான் ரெக்கார்ட் பண்ணி மறுபடியும் நானும் அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? Bye guys. இதுக்கப்புறம் தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும் அண்டு சைக்காலஜியாக இருக்கட்டும், மூணுமே சிலபஸ் சைஸாக தான் போக போகுது. ஆல்ரெடி ரெண்டுமே சிலபஸ் சைஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ மூணுமே இதுக்கப்புறம் சிலபஸ் சைஸாக தான் போகும். அதுவும் நியூ சிலபஸ் சைஸாக தான் போகும். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.